Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகை கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய நீண்ட நாள் காதலரான ஆண்டனி அப்படின்றவங்களை டிசம்பர் பன்னெண்டாம் தேதி கோவாவில் திருமணம் செய்துக்கிட்டாங்க. திருமணம் முடிஞ்ச கையோட கீர்த்தி சுரேஷ் ஹிந்தியில ஃபர்ஸ்ட் டைம் நடிச்சிருக்கக்கூடிய பேபிஜான் படத்துடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. இந்த படத்துடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய கழுத்துல மஞ்சள் கயிறோட வந்து ரசிகர்களால கவனிக்கப்பட்டது. திருமணம் முடிஞ்ச கையோடு மஞ்சள் கயிறுக்கு பதிலாக தங்கத்தாலி மாத்தாம இருக்கிறது ஏன் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு கீர்த்தி சுரேஷ் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் அதை அகற்றக்கூடாது, மஞ்சள் கயிறு அணிந்திருக்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு இருக்கோம், ஜனவரி இறுதியில வருது, அப்போ மாத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.